ஜனாதிபதியாக ஒரு வருடத்தை பூர்த்தி செய்யும் ஜனாதிபதி தமிழர் பகுதியில் செய்யவுள்ள பாரிய அபிவிருத்திகள். வெளியானது வடக்கு பயண விவரங்கள். தமிழர் போராட்ட வரலாறு மௌனித்த பாலமும் அபிவிருத்தி. நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட தென்னிலங்கையை அலறவிட்ட பாதாள உலகக்குழு போதைப்பொருள் கடத்தல் தலைவர்கள். அனுர அரசில் பதிவான ஸ்ரீலங்கா போலீசாரின் முக்கிய மைல்கல். குற்றவாளிகளை கைது செய்ய அனுமதிக்காவிட்டால் ராஜினாமா செய்வேன், போலீஸ் மா அதிபர் அதிரடி அறிவிப்பு. ரணிலை அடுத்து அடுத்த முன்னாள் ஜனாதிபதி விசாரணைக்கு அழைப்பு. மகிந்த வீட்டை குறிவைக்கின்றது அனுர அரசு. அடுத்த பரபரப்பு செய்திகளுக்கு தயாராகும் கொழும்பு நகரம். தென்னிலங்கையில் அளவில்லா கொலைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களை வழிநடத்திய கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்டோரை கைது செய்ய இந்தோனேசிய போலீசாருக்கு இலங்கையில் அதிஉயர் கௌரவம். தென்னிலங்கையில் அளவில்லா கொலைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களை வழிநடத்திய கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்டோரை கைது செய்த இந்தோனேசிய போலீசாருக்கு இலங்கையில் அதிஉயர் கௌரவம். கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட குழு தொடர்பில் விரிவான விசாரணை. அனுர அரசு போட்டிருக்கும் வித்தியாசமான திட்டம் தொடர்பில் அமைச்சர் விளக்கம். சிறையில் வீட்டு உணவுக்கு ஆசைப்படும் ராஜித சேனாரத்ன மீண்டும் மீண்டும் சர்ச்சையை கிளப்பும் விவகாரம். ரணிலின் கைது எல்லா திருடர்களையும் வெளிக்காட்டியுள்ளது, தமிழ் எம்பியின் முக்கிய தகவல். பிணையில் வெளிவராத வகையில் கம்மன் பிளவுக்கு ஒரு வருட தடுப்பு காவல். கடும் வீதியில் அரசை விமர்சிக்கும் அரசியல்வாதிகள். இலங்கை மனித புதைகுழிகள் குறித்து ஐநா வலியுறுத்து. செம்மணி விவகாரத்தால் கிட்டிய நன்மை. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்டோர் தற்போது கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். பாதாள உலகக்குழு தலைவர்களான கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோர் மேலதிக விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அதே நேரம் பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லஹிர் ஆகியோர் மேலதிக விசாரணைக்காக மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களின் பின்னணியில் செயற்பட்டதாக கூறப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் குறித்த உறுப்பினர்கள் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இலங்கை காவல்துறையால் இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் குறித்த ஐந்து பேருடன் நேற்று பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் இருந்து புறப்பட்ட விமானம் நேற்றிரவு எட்டு இருபது அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இதையடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் பொறுப்பேற்கப்பட்ட குறித்த ஐவரும் விசேட பாதுகாப்புக்கு மத்தியில் கொழும்புக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். என் கைகள் கட்டப்படவில்லை, நான் குற்றவாளிகளை கைது செய்ய அனுமதிக்கப்படாவிட்டால் நான் ராஜினாமா செய்வேன் என ஐஜிபி பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். நான் சரியான முறையில் அதிகாரிகளை வழிநடத்துகிறேன். நேர்மை பிடிக்காத அதிகாரிகள் இருந்தால் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டியிருக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட காலம் பூர்த்தியாவதை முன்னிட்டு முன்னெடுக்கப்படவுள்ள செயல் திட்டங்களை ஆரம்பித்து வைக்க யாழ்ப்பாணத்துக்கு நாளைய தினம் திங்கட்கிழமை விஜயம் செய்யவுள்ளார். காலை எட்டு முப்பது மணியளவில் மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைக்கவுள்ளார். தொடர்ந்து யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்படவுள்ள குடிவரவு மற்றும் குடியேற்பு திணைக்களத்தின் அலுவலகத்தை திறந்து வைக்கவுள்ளார். மதியம் மண்டதீவு பகுதியில் நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்ட சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்தின் பணிகளை ஆரம்பித்து வைக்கவுள்ளார். மறுநாள் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைக்கவுள்ளதோடு தென்னை முக்கோண வலய பணிகளையும் ஆரம்பித்து வைக்கவுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க ஆகியோர் இரண்டு தனித்தனி முறைப்பாடுகள் தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காலி முகத்திடல் போராட்டம் நடத்தியவர்கள் மீதான தாக்குதலை கட்டுப்படுத்த தவறியமை தொடர்பில் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அளித்த வாக்குமூலம் தொடர்பில் கோட்டாபயவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் அவர் அழைக்கப்பட்ட தேதி குறித்த தகவல் இன்னும் வெளிப்படவில்லை. பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கெகல்பத்ர பத்மே மற்றும் அவரின் குழுவினரை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்தோனேசிய போலீஸ் அதிகாரிகளுக்கு இலங்கை போலீசாரால் கௌரவம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசிய போலீஸ் அதிகாரிகள் மற்றும் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட இலங்கை போலீஸ் அதிகாரிகளுக்கு பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கெகல்பத்ர பத்மி மற்றும் அவருடைய குழுவினரை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்தோனேசிய போலீஸ் அதிகாரிகளுக்கு இலங்கை போலீசாரால் கௌரவம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசிய போலீஸ் அதிகாரிகள் மற்றும் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட இலங்கை போலீஸ் அதிகாரிகளுக்கு பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்களை கைது செய்து நாட்டுக்கு அழைத்து வருவதில் முன்னிலை வகித்த இந்தோனேசிய போலீஸ் அதிகாரிகளையும் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட இலங்கை போலீஸ் அதிகாரிகளையும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் வரவேற்றுள்ளனர். கெஹல்பத்ர பத்மி உள்ளிட்ட குழுவினர் குறித்து விரிவான விசாரணை நடத்தப்படும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஊடகங்களிடம் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அரசியல்வாதிகளின் ஆசீர்வாதத்தோடு இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் இந்த நாட்டில் நீண்ட காலம் வளர்ந்து வருவதாக அவர் கூறினார். பாதாள உலகக்குழு குற்றங்கள் இந்த நாட்டு மக்களை தொடர்ந்து துன்புறுத்த அனுமதிக்கப்படாது என்றும் அதை முற்றிலும் நிறுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன வீட்டு உணவுகளை பெற்றுக்கொள்ள அனுமதி வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை பரிசோதித்த சிறைச்சாலை வைத்தியர்கள் அவரை வைத்தியசாலையில் அனுமதிக்கும் அளவுக்கு நோய் பாதிப்பு எதுவும் இல்லை என்று தெரிவித்துள்ளதாகவும் சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது.
லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணை தொடர்பில் தன்னை கைது செய்யுமாறு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை உத்தரவை தற்காலிகமாக ரத்து செய்யுமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன நீதிமன்றில் மனு தாக்கல் செய்தார். எனினும் ராஜித சேனாரத்னவின் மனுவை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று காலை ஆஜரானதைத் தொடர்ந்து அவரை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறும் அதுவரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். பின்னர் ராஜித சேனாரத்ன கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க கைதானமை எல்லா திருடர்களையும் வழிகாட்டியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் தெரிவித்தார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். கூட்டுச் சேர்ந்தவர்களெல்லாம் படிப்படியாக சிறை செல்லப் போவது அவர்களுக்கு தெரியும். பாதாள உலக குழுக்களை இயக்கியவர்கள் இவர்கள் இன்று வெளிநாடுகளில் தங்கியிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். புலனாய்வு பிரிவு மற்றும் போலீஸ் பிரிவை சுயாதீனமாக இயங்கவிட்டிருக்கிறோம். கடந்த காலம் என்றால் அரசியல் அழுத்தம் காரணமாக இவ்வாறு செய்ய மாட்டார்கள். இவர்களின் கைதுக்கு பின்பு பல அரசியல்வாதிகளின் பெயர்கள் தெரிய வரவுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு அளவு கடந்த நம்பிக்கை உள்ளது. சட்டம் தன் கடமையை செய்யும் போது இந்த கூட்டங்கள் இல்லாமல் போய்விடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சுமார் ஒரு வருடம் பிணையில்லாமல் தடுப்பு காவல் விதிக்க அனுமதிக்கும் சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்தார். அவ்வாறு செய்வதன் மூலம் ஒரு வருடம் அரசாங்கத்தை விமர்சிப்பதை நிறுத்த அவர்கள் நம்புகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். தன்னுடைய சமூக ஊடக கணக்கில் ஒரு காணொலியை வெளியிட்டு அவர் இந்த கருத்தை தெரிவித்தார். கம்மன்பிலவுக்கு எதிராக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை சமீபத்தில் கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரவுக்கு தெரிவித்தது. முன்னாள் அமைச்சர் ஊடக சந்திப்பில் தெரிவித்த கருத்து தொடர்பில் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி பெறப்பட்டுள்ள புகாரை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக சிஐடி அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். சம்பந்தப்பட்ட ஊடக சந்திப்பில் முன்னாள் அமைச்சர் பல்வேறு சமூகங்களுக்கிடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கருத்துக்களை வெளியிட்டுள்ளதாக புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் அண்மையில் மனித புதைகுழிகளிலிருந்து மீட்கப்பட்ட சிறுவர்கள் உள்ளிட்ட பலரின் மனித எலும்புக்கூடுகள் மற்றும் தனிப்பட்ட உடைமைகள் என்பன கடந்த கால மனித உரிமை மீறல்களின் அளவையும் நம்பகமான வெளிப்படையான மற்றும் சுயாதீன விசாரணைகளுக்கான அவசர தேவையினையும் வலியுறுத்துவதாக இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ பிரான்ச் தெரிவித்தார். சர்வதேச காணாமல் போன தினமான நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஆயிரக்கணக்கான இலங்கையர்களின் கதி என்னவென்று தெரியவில்லை என்றும் இது மௌனம், செயலற்ற தன்மை மற்றும் தண்டனையின்மையால் ஏற்பட்ட ஒரு தேசிய காயமாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். அன்புக்குரியவர்களை பற்றிய பதில்கள் இல்லாமல் விடப்படும் வலி காலத்தால் மட்டுமே குணப்படுத்த முடியாத ஓர் அதிர்ச்சி என்றும் உண்மை மற்றும் நீதி இல்லாத காரணத்தால் துன்பம் ஆழமடைகிறது எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதியாக ஒரு வருடத்தை பூர்த்தி செய்யும் ஜனாதிபதி தமிழர் பகுதியில் செய்யவுள்ள பாரிய அபிவிருத்திகள். வெளியானது வடக்கு பயண விவரங்கள். தமிழர் போராட்ட வரலாறு மௌனித்த பாலமும் அபிவிருத்தி. நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட தென்னிலங்கையை அலறவிட்ட பாதாள உலகக்குழு போதைப்பொருள் கடத்தல் தலைவர்கள். அனுர அரசில் பதிவான ஸ்ரீலங்கா போலீசாரின் முக்கிய மைல்கல். குற்றவாளிகளை கைது செய்ய அனுமதிக்காவிட்டால் ராஜினாமா செய்வேன், போலீஸ் மா அதிபர் அதிரடி அறிவிப்பு. ரணிலை அடுத்து அடுத்த முன்னாள் ஜனாதிபதி விசாரணைக்கு அழைப்பு. மஹிந்த வீட்டை குறிவைக்கின்றது அனுர அரசு. அடுத்த பரபரப்பு செய்திகளுக்கு தயாராகும் கொழும்பு நகரம். தென்னிலங்கையில் அளவில்லா கொலைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களை வழிநடத்திய கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்டோரை கைது செய்ய இந்தோனேசிய போலீசாருக்கு இலங்கையில் அதிஉயர் கௌரவம். தென்னிலங்கையில் அளவில்லா கொலைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்களை வழிநடத்திய கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்டோரை கைது செய்த இந்தோனேசிய போலீசாருக்கு இலங்கையில் அதிஉயர் கௌரவம். கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட குழு தொடர்பில் விரிவான விசாரணை. அனுர அரசு போட்டிருக்கும் வித்தியாசமான திட்டம் தொடர்பில் அமைச்சர் விளக்கம். சிறையில் வீட்டு உணவுக்கு ஆசைப்படும் ராஜித சேனாரத்ன மீண்டும் மீண்டும் சர்ச்சையை கிளப்பும் விவகாரம். ரணிலின் கைது எல்லா திருடர்களையும் வெளிக்காட்டியுள்ளது, தமிழ் எம்பியின் முக்கிய தகவல். பிணையில் வெளிவராத வகையில் கம்மன் பிளவுக்கு ஒரு வருட தடுப்பு காவல். கடும் வீதியில் அரசை விமர்சிக்கும் அரசியல்வாதிகள். இலங்கை மனித புதைகுழிகள் குறித்து ஐநா வலியுறுத்து. செம்மணி விவகாரத்தால் கிட்டிய நன்மை.